நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒரே நேரத்தில் இரண்டு கிரகத்தினுடைய வக்ரம், அவிழ்த்து விடப்பட்ட ராகு கேதுகள், விதியும் அல்ல மதியம் அல்ல, எந்த விதத்திலையும் பலன் கிடைக்காத கிரகங்கள். ஆனா போன ஜென்மத்திற்குரிய பூர்வ புண்ணியத்தினுடைய பலன்களை அள்ளி கொடுக்க போகின்றன ராகு கேதுகள். தடையை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் வக்ரமாக இருப்பதால் தடையின்றி உங்களுக்கு பலன் கிடைக்க போது. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் ஒரு 5 விஷயத்துல திசை மாறும். என்னங்க நிறைய சொல்றீங்க, யாருக்கு அப்படின்னு கேட்டா மீனராசியில பிறந்த உங்களுக்கு. குழப்பம் இல்லாமல் தெல்ல தெளிவாக இந்த பதிவினை பாருங்க. சரியான ஒரு விளக்கத்தோடு பலன் இருக்க போது. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் மீனராசியில பிறந்த உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசி, ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். ஏற்கனவே மீனராசியான உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஒரு பயத்துல இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களை பொறுத்தவரை இந்த ஏழரை சனி, இந்த சனிபான் வக்ரமாக இருக்கிறார். இந்த வருஷம் November 15ஆம் தேதி வரை வக்ரமா தான் இருப்பார். ஸோ 12ல கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரமாக இருப்பதால் ஏழரை சனி பிரச்சனை வந்து கொஞ்சம் உங்களுக்கு விடுதலை, ஒரு நிம்மதி, ஒரு மோச்சனம் கண்டிப்பா உண்டு. இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய ராசிநாதன் குருபவனுடைய வக்ரமும் ஏற்பட போகிறது. October 9ல குருவனுடைய வக்ரம் ஏற்பட போகுது உங்களுடைய மீனத்திற்கு. மூன்றாம் இடம் ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ரிஷப ராசிக்குள்ளேயே வக்ரம் அடைய போறார். ராசி மாறல, அவர் நட்சத்திரம் மட்டும்தான் மாறுறார். ஸோ October 9ஆம் தேதிக்கு பிறகு November 15 வரை இரண்டு கிரகமுமே, அதாவது சனி பகவானும் வக்ரமா இருக்கிறாரு, அடுத்து குரு பகவானும் வக்ரமாக இருக்கிறார். ஸோ ஒரே நேரத்துல இரண்டு கிரகத்தினுடைய வக்ரம் கிட்டத்தட்ட ஒரு 37 நாட்கள் இது நடைபெறுது. ஸோ இந்த இரண்டு கிரகத்தினுடைய வக்ரத்தால் ராகு கேதுகள் சுதந்திரமாக செயல்பட போகின்றனர். அதுவும் குறிப்பா உங்களுக்கு, ஏன்னா ஜென்மத்துல ராகுவான் இருக்கிறார். மீனராசியில ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் வீட்டுல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ராகு கேதுகள் போன ஜென்மத்துல நாம என்ன பாவம் புண்ணியம் பண்ணோமோ அதை இந்த ஜென்மத்துல எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு இரண்டு கிரகங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகத்துல ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். ராகு கொடுக்கின்ற ஒரு கிரகம். ஸோ போன ஜென்மத்தில் நாம ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணிருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு. அது மீனராசியான உங்களுக்கு இருக்கிறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல ஒரு 5 விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் திசை மாறும். ஸோ அதை சரியா நீங்க பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமா இங்கே இருக்குது. அதுல முதல் விஷயமா சொல்லப்படுவது, குறிப்பா உங்களை பற்றி வெளியில் தெரிய வரும். நீங்க பல வருஷமா பல விஷயத்த ஒரு ரகசியத்தை பூட்டி வச்சிருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த ரகசியம் வெளியில தெரிய வரும். உங்களை பற்றி விளம்பரங்கள் வெளியே பிரபலமாகும். ஸோ சினிமாவில் பிரபலமாகணும், செய்தி ஊடகங்களை பிரபலமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிரபலமாகக்கூடிய யோகம் உண்டு. பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது அதே நேரத்துல தகவல் தொடர்பு துறை, இந்த டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை போன்ற துறைகளில் பணியாற்றவங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதே போல உங்களுடைய திறமை வெளிப்படும். ஸோ நீங்க யாரு அப்படின்றத உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமை அங்கீகரிக்கப்படும். நீங்க படிக்கிற இடமா இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கலாம், ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடமா இருக்கலாம். ஸோ உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சி அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆக மொத்தம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ரகசியமா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையாக இருந்தாலும் சரி, வெளியில் தெரிய வரும். அதுவே சில தவறான விஷயங்கள் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தா அதுவும் தெரிய வரும். ஸோ அதுலேயும் கூடுதல் கவனம் தேவை. நீங்க சில பேர் வெளிநாட்டிலேயோ வேற ஒரு ஊர்லயோ கொஞ்சம் தலைமறைவா இருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கும். அப்படிப்பட்டவர்களுடைய விஷயங்களும் வெளியில் தெரிய வரக்கூடிய வாய்ப்பு அதிகமான முறையில் இருக்குது. ஸோ அதே நேரத்தில் சிறைவாசம் அல்லது ஏதோ ஒரு தண்டனை பெற்றிருக்கீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து மீண்டு வெளியில வருவீங்க. அதே போல வெளிநாட்டு வாழ்க்கையில மாட்டிட்டு சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்கள் மீண்டும் தாயகம் திரும்புவதற்கு வாய்ப்பு உண்டு. இதே ஒரு வாழ்க்கை துணையோடு, சரியில்லாத ஒரு வாழ்க்கை துணையோட ஒரு வாழ்க்கையில நீங்க மாட்டிக்கிட்டீங்க, சிக்கல்ல திருமண வாழ்க்கையில சூழ்ச்சி பண்ணி சிக்கிட்டீங்க, அப்படிப்பட்ட அந்த சூழலிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். ஸோ தவறான வாழ்க்கையை சூஸ் பண்ணி திருமண வாழ்க்கையில கஷ்டப்பட்டவர்கள் கூட அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று வருவீங்க. ஸோ இதெல்லாம் முதல்ல நடக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அதுக்கு காரணம் ராகு பகவான், அதற்கு வழிவிட்டு விலகி நிற்கிற இரண்டு வக்ரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். சரிங்களா? இதற்கு அடுத்து பெரிய பணத்தொகை. இந்த மீன ராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பெரிய பணத்தொகை, அந்த பணத்தொகையானது உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்தா இருக்கலாம், தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஷேரா இருக்கலாம், ட்ரேடிங், ஐடி, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்தில் கிடைக்கக்கூடிய பணத்தொகையா இருக்கலாம், அல்லது கவர்மெண்ட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பல வருஷமா ஒரு கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமோ ஒரு அக்ரிமெண்ட்டோ அல்லது ஒரு இடத்துல நிறுவனத்துல தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஒப்பந்தமோ அக்ரிமெண்ட்டோ போட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்டர் பிடிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அதன் வழியில வருடந்தோறும் நிரந்தரமான ஒரு பண வருவாய் நீங்க பெறுவீங்க. அப்படிப்பட்ட பெரிய பணத்தொகையோ அல்லது பெரிய பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்டரோ அல்லது ஒரு வேலை தொழிலோ உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கடுத்து மூன்றாவது, நிச்சயம் உங்களுடைய காதல், கல்யாண வாழ்க்கை, குடும்பம், குழந்தைகள், இந்த விஷயத்துல ஒரு மாற்றம் மாறுதல் நிச்சயமான முறையில் ஏற்படும். முக்கியமா படிப்பு விஷயத்துல மீனராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும், படிக்கணுன்ற விஷயத்துல கண்டிப்பா ஆர்வம் செலுத்துவீங்க. வைத்த அரியர் சரி செய்யப்படும். காதல் விவகாரம் வெளியில தெரிஞ்சு கல்யாணத்துல முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதல் விவகாரம் உங்களுக்கு மட்டுமில்ல, உங்களுடைய பிள்ளைகள் வழியில இருந்தால் கூட அது வெளியில தெரிய வரும். அது கல்யாணத்துல முடிய வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கை கண்டிப்பா திருமண வாழ்க்கையில ஒரு சின்ன திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இதுக்கடுத்து நான்காவது விஷயம், உறவுகள் திரும்ப வரும். ஆமாங்க. ஸோ உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகளாக இருந்தாலும் திரும்ப வர்றதுக்கும் திருந்தி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல தவறான நபர்களுடைய சேர்க்கை, மூன்றாம் நபர்களுடைய தலையீடு, இதனால் ஏற்பட்ட குழப்பம், பிரச்சனை கண்டிப்பா நீங்கும், மறையும். ஸோ உறவுகள் மட்டுமல்ல, பணமும் திரும்ப கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காணாம போன பொருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொலைஞ்சு போன பொருள் அல்லது உறவுகள் மீண்டும் கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாமே வாய்ப்புகள் அதிகமான முறையில் இருக்கு. ஸோ இதற்கடுத்து ஐந்தாவது, மீண்டும் பயணம் நிச்சயமான முறையில். ஸோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கவங்களுக்கு அந்த வெளிநாட்டு யோகமும், வெளிநாட்டிலேருந்து தாயகம் திரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்பும் கண்டிப்பாக அந்த இடமாற்றம் அப்படின்றது ஏற்பட போகுதுங்க. ஸோ அதே போல் வட மாநிலம் மற்றும் வேறு மாநிலங்களை போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேறு ஒரு ஊரில் போய் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுடைய எதிர்கால திட்டம், நம்ம இந்த ஊர்ல செட்டில் ஆகணும், இந்த ஊர்ல வாழ்க்கையை நடத்தணும்னு ஒரு உங்களுடைய கனவு இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த ஊர்ல நீங்க போய் வாழ ஆரம்பிப்புக்குண்டான ஆயத்த பணிகளை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதற்கு வழிவிட்டு விலகின்றன இந்த இரண்டு கிரகங்களும். ஸோ அந்த நிலைப்பாடுகள்ல நம்ம நிரந்தரமா இந்த ஊர்ல தான் இருக்கணும், நிரந்தரமா இந்த வேலை தான் பார்க்கணும், தொழில் தான் பார்க்கணும், அப்படிப்பட்ட அந்த ஊருக்கு உங்களுடைய பயணம் தொடரும். ஸோ அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ வேலை தொழில் படிக்கின்ற பொழுதே அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. படிக்கின்ற மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் அதிகமான முறையிலேயே இருக்கு. அதே போல பாட்டி தாத்தா ஊருக்கு போகிறதுக்கு, மேலும் பூர்வீக சொத்துக்கள் திரும்பி கைக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ எப்படி பார்த்தாலும் பயணம் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ இந்த நேரத்தில் ஏன்னா ஜென்மத்தில் ராகுவன் அமர்ந்திருக்கிறார். ஸோ மேலும் இந்த ஏழாம் வீட்டில் கேது இருப்பதால் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உறவுகளிடம் நண்பர்களிடம் பண ரீதியான விஷயத்தை எதிர்பார்க்காதீங்க. பண விஷயமான விஷயத்தை கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. ஸோ ஏற்கனவே கொடுத்ததை வசூல் பண்ண நினைக்கிறது தான் நல்லது. ஸோ மேற்கொண்டு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுடைய உறவுகளிடமோ நண்பர்களிடம் வைக்கின்ற பொழுது இந்த ஒரு நேரத்தில் கொஞ்சம் சிக்கல்களை உருவாக்கும். ஸோ அதை கொடுத்த பணத்தை வசூல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ மேலும் வாக்குறுதிகளையும் யாருக்காவது ஜாமீன் கேரண்டி கையெழுத்தும் போடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்போ ஒரே நேரத்தில் இரண்டு கிரகத்தினுடைய வக்ரம் ஏற்படுகின்ற ஒரு காரணத்தினால் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய கடமை முடியும். பெற்றவர்களுடைய கடமை பிள்ளை கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியம் அதெல்லாம் செஞ்சு முடிச்சு கடமையை முடித்தெடுப்பீர்கள். அதே போல குடும்பத்துக்கு உண்டான ஒரு முயற்சி, ஒரு முடிவை தெளிவான முறையில் எடுத்து அந்த குடும்பத்துக்கு உண்டான ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்துருவீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நிரந்தரமான ஒரு வருமானத்தை நோக்கிய உங்களுடைய பயணம் இந்த இடத்துல ஜெயிச்சிருவோம். அந்த பயணம் சரியான முறையில் பழித்து விடும் என்று சொல்லலாம். அதன் ரீதியா நிரந்தரமான ஒரு வருமானத்தை பெறக்கூடிய ஒரு வேலை தொழில நீங்க உட்கார்ந்துருவீங்க, அது உறுதி. ஸோ இப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் தவறாமல் இந்த ராகு கேதுகளுக்கு உண்டா பரிகாரத்தை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம் சென்று ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை பண்ணுங்க. அதே நேரத்துல துர்க்கை அம்மனுடைய வழிபாடை ராகு காலத்துல பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணுங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.